Low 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 low. என்னடா அது? லா
என்னையா கெட்ட வார்த்தையில திட்டிக்கிட்டு வர நீங்க?
நெச்சத்தில பொங்கல்லாம் அன்னைக்காதடி சிங்கல்லா வித விதமா செல கட்டி முள முள மாஜா கிடம் ஓடுது பார் குதிரை இது போற இடம் மதுரை உன் நெஞ்சுக்குள்ள தில்ல இருந்தா நின்னு பாரு எது நெஞ்சதில்ல மங்கள நீங்க தேடி ஓம்பள
ஏ நச்ச ஏ நட்சத்திர பங்காளா நிக்காதடி சிங்கிடா, நட்சத்திர பங்காளா நிக்காதடி.
என்னது
டக்குன்னு ஒடிப்பேன் மைனா ஒல்லி திக்குன்னு அடப்பேன் கூண்டு கொள்ளி பக்கடி மாடி பக்கா செவடி லக்காடி நான் பரம்பரையா கோமாளி அடி கொக்காடி பக்கடி மாடி பக்கா செவடி லக்காடி எத்தனை
போறா. ஹே ஏ
இத்தினூண்டு?
எத்தனை முத்தத்துல இஷ்டம் இருக்கா?
அல்ல சமத்தத்தில் அஸ்தமேடு
ஓ ஏ
சமத்தத்தில் அஸ்தமேருக்கா.
எல்லாம் எங்கள
என்னண்ணே சட்டியை காணாமா?
என்னது?
ஏ டீ டீ வாங்கி கொண்டு வந்து கொடுத்துருக்காரியா?
என்ன காணா மிஸ்டர் புத்ரு? வடக்கு முனி ஆயுதப்படை கர்ச்சா கஜா.
கட்டி பொடி கட்டி பொடிடா கண்ணால கண்டபடி கட்டி பொடிடா, எந்த இடத்தில் சுகமிக அதிகம் கண்டு பிடிப்பேன் கண்டு பிடிப்பேன் அந்த இடத்தில் நண்டு பிடிப்பேன்.
ஓ ஏ வா ஆ ஆ
சீ,
ஆ ஆ ஆ
ஏன் வாய் எப்படி இருக்கு?
அண்ணே
எந்த இடத்துல சுகம்னு தெரியறதுக்கு இன்னைக்கு டெஸ்ட், இன்னைக்கு டெஸ்ட் எடுத்துட்டு வரலையே.
அண்ணே அண்ணே மண்டி போட்டு என்னண்ணே ஒண்ணு
வண்டி ஓட சுத்தம் பண்ணேன்.
என்னது?
என்னது?
உன் வேலை மசாலா பாடுறா.
சரிடா.
மாசி மாசம் ஆளான பொண்ணு மாமே எனக்கு தான், நாளை எண்ணி நான் காத்திருந்து நானும் உனக்கு தான்.
மாயா மச்சிந்திரா பொச்ச கடக்க போட்டாங்க.
ஆசை நூறாச்சு வாங்க அனல் வந்தாச்சு போங்க, எடுத்து எடுக்க கொடுக்க கொடுக்க போகாதா.
வாவ். ஓ ஏ ஆசை நான் தேடி வந்தா தேன் கொள்ள வந்தாய், நெருங்க நெருங்க பொதுங்க பொதுங்க.
ஆஹா ஐயோ ஆமா
ஓ அண்ணே எனக்கு ஒரு ஹாஃப் டே லீவு கொடுண்ணே.
கோணிலா வளருது வளருது.
ஏன் ஆப்டே எதுவும் பருவு பரட்டுச்சா?
இல்லைண்ணே அங்கிட்ட கிட்ட வண்டி போட்டு பண்ணி
ஏ நான் எதுக்குடா வந்தேன்?
மணியோட என்ன பண்றாரு சொல்றாரு?
நீ வெறி கொண்ட வச்சுட்டு முட்டைக்கோசம் பண்ணிட்டேன். ஜெயா நீ வீட்டுக்கு வா, உனக்கு தரேன் போட்டுக்கான்னு பையா.
என்னங்க என்ன இம்முனு கண்ட பையா? அது என்ன இம்முனு கண்ட?
அம்பிடுத்தேன் ஏன் ஜெயிச்சுக்கு அம்பிடுத்தேன் தர முடியும். இங்கே பாரு, உன் கம்பு கூட்டெலாம் எடுக்கிறேன் பாரு. அவன்
ப்ரோ.
டேய் லைட் அடிக்காதடா டேய்.
கேமரா கிரிச்சு கிரிச்சு எடுத்து மாத்திர கக்கூசில் மாட்டாத, உன் வீட்டு பெட்ரூமில் மாற்ற அப்பத்தே எந்திரிச்சு எந்திரிச்சு ஓசை கலைச்சிக்கிட்டே இருப்பேன்.
ஆமா ஆமா, என்னைய பாரு யோகம் எந்த ஓசை.
அவன் வீட்டில் டேங்கில் லீக் ஆக அந்த ஓசை சொல்கிறேன்.
ஆனா உனக்கு புருவம் இப்படி வளர்ந்து தொங்க கூடாது, கண்ணுக்குள்ளெல்லாம் வந்து வளர்ந்து தொங்கும்.
வாடி சக்காலத்தி என்கிட்ட நெருங்கு நெருங்குனா தானே பூ பூ போட்ட பொம்மை போட்ட சட்டிலாம் எடுத்து தருவேன்.
ஏன் நெருங்கினாதான் சட்டி வாங்கி தருவீங்களா? அண்ணே
ஏ ஜெயா, உனக்கு பின்னாடி புசுன்னு இருக்கே சொந்தமா அது
இல்ல வாங்கிட்டு வந்து ஒட்டி வச்சிருக்கேன், காலில் எடுத்து கொடுத்துட்டு போயிருவேன்.
காளிவன்.
யாரியா நீ?
எனக்கெல்லாம் நீ கிடைச்சேன்னா நான் விழுந்துக்கிட்டு அதுலேயே கடிச்சு கடிச்சு துப்பிடுவேன்.
ஐயோ
என்ன கடிச்சு கடிச்சு துப்புவியா?
மச்சான் ரொம்ப நல்லா கட்டி பிடிக்கிறீங்க மச்சான், நல்லா கட்டி போடுறா.
ஏ நீ அண்ணனால எனக்கு மாமாவா?
அவன் தீபாவளி செலவுக்கு ரெடி பண்ணுறேன் என்னைய வச்சு.
ரெண்டும் தான்.
ஏன்னா அழகான பொம்பளைய பார்க்கும்போது நான் ஆணுக்கு காலத்தை விட அதான் சொல்லுவேன்.
ஏ எதா இருந்தாலும் புரியுற மாதிரி பேசு.
எனக்கே பத்தொம்பது வருஷமா புரியல, இருபத்தொரு வருஷம் ஆயிடுச்சு, என்னத்தை புரிய போகுது?
கூடிய சீக்கிரத்துல நானும் மெண்டலா தெரியாம.
ஆஹா
ஆஹா, அவன் தான் இப்போ செகுலில் அரை வாங்கிட்டு போகிறேன்.
ஆஹா
சாதிக்க பிறந்தவர்கள் ஆண்களோட இணையாக பெண்கள்.
ஆமா,
ஆனால் பெண்கள் கோபத்தை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணணும், ஆண்கள் லாங்கை கண்ட்ரோல் பண்ணணும்.
எதை நாங்க கண்ட்ரோல் பண்ணணும்? நாங்க எதுக்கு கோபத்தை கண்ட்ரோல் பண்ணணும்?
நீங்க நாக்கை கண்ட்ரோல் பண்ணணும், ஆம்பளைங்க லாங்கை கண்ட்ரோல்.
லாங்கன்னா என்னது?
ஸோ விலாங்கு கட்லா ஸோ விரால் விராலாத்தான் போவேன், கடைசியில் விராலை பிடிச்சிக்கிடுவேன்.
ராலா? என்னையா சொல்ற? ஆ எந்த விரால?
ஏன்டி ஓத்தா தெரியாம ஒத்த பிள்ளை பத்த
ஏய் தெரியாம தானே கேட்டுக்கிட்டு இருக்கேன். நீ என்ன சொன்னீங்கன்னா எனக்கு எப்படி புரியும்?
அவன் நீக்குறோ, நீ என்ன மாதிரி நாக்குற?
யார?
ஏய் பஞ்சாமிர்தம்
என்ன இந்த நீக்குறக்காரங்கன்னா எப்படின்னு இருப்பாங்க?
பஞ்சாமிரதமா?
எந்த ஊர்ல
நீக்குறக்காரன் இந்த கேமரா பிடிச்சிருக்கால இந்த மாதிரி தான் இருப்பாங்க. காலை பூரா பேர்த்தையும் வெறி கொண்டு காலை மூடாக்கி விட்டு போயிடுவேன். என்ன இது நாடகமாக விட்டு படமான்னு பார்க்குறேன் பாரு.
அத்தோட எல்லா வீட்டுக்கு கிளம்பிடுங்கிற.
அவன் எல்லாமே இருக்கணும்டா அந்த உலகத்திலே, எல்லாமே இருக்கணும்.
எல்லாம் நீக்குறக்கார மாதிரி.
ஆனால் எல்லாமே இருக்கணும், ஆனால் இந்த அளவுக்கு இருக்கக்கூடாது.
என்னதுயா?
என் குலசாமி போகிற குறுக்குரோட நினச்சேன். Sorry madam.
ஏய் எங்கே தொட்டு கும்பிட்டு இருக்க?
ஏ விடு, கல்லையத்தான் மனிதன் கடவுளாக வடித்தான்.
கல்ல தானே தொட்டு கும்பிடணும்.
கல்லை வடித்தான், உன் கருக்களில் உன் சிமுண்டு மூடை வெடித்தான்.
ஆ என்னது விரித்தாயா?
ஏ நான் சொல்றது இந்த சிரிக்கிறாங்க மாதிரி அவங்க மூத்திரத்தை கூடிய என் தம்பி மூத்திரத்தை பாரு.
எதுக்கு நான் குடிக்கிறேன், நீ வாங்கி குடி.
என் தம்பியை பூரா அப்படியே அனத்து வாங்க நேரம் அப்படியே அருணா கேரளா அத்திருப்பேன்.
எதுக்கு
அயிலா கேர அத்தா அஞ்சு வாரம் சட்டி ஊரம் கலை முன்னு முன்னுட்டோம் கிள அப்படியே கிளச்சு வாடா ஒரு தாயா,
இன்னும் இந்த வெயில்லையுமா வருது?
வாடா ஒரு பன்னெண்டு, வாடா ஒரு முத்து, வாடா குத்துரா, வாடா ஒரு முத்தாயா,
எங்கடா ஒரு ஒட்டு இரு தாயம்னு போகாத ஒரு ஒரு முத்தாயம் ஒரு கப்ளிங்.
ஏய் ஏய் என்ன ரெண்டு பேரும்
எனக்கு ஒரு ஓசு குடுறா.
ஓசை சும்பிட்டு போடுறா,
சேர்றா
ஓசை வச்சு என்ன பண்ண போறீங்க?
ஓசை வச்சு உன் தோட்டத்துக்கு மருந்தடிக்கலாம்ன்றியா.
எந்த ஓசைங்க?
இங்கே வாடா தங்கா, உனக்கு எதுவுமே தெரியல, லைட் ஆஃப் பண்ணு, மருதாணி அரைச்சி போட்டு விட்றேன்.
நீ போமா மச்சா காட்டுவாரு.
ஆ எது என்ன செய்யும் பப்ளிக்கில் அப்படிலாம் வரீங்க.
என்ன சந்தேகத்தை கேட்டது ஒரு குத்தமா? யாரும் இல்லாதப்பதான் கேட்கக்கூடாது, இருக்கிறப்ப கேட்கலாம்.
எத்தனை கோயில் எத்தனை கோயிலுக்கு நம்ம கிடா வெட்டினாலும், எத்தனை கறிக்கடையில் போய் நம்ம கறி எடுத்தாலும் ஆட்டுக்கறி வாங்கி போடலாம், செவரொட்டி வாங்க முடியாது, காஸ்ட்லி.
ஆ ஏன்? ஓ, அவ்வளோ காசு கூடயா?
ஆட்டுக்கு செவரொட்டி ஒன்கு.
Coupling
எனக்கு வரல. என்னது?
coupling that is my correct point.